ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது தமிழ் இலக்கணம் ஷார்ட்கட்டை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு உரிச்சொற் தொடர். உரிச்சொற் தொடருக்கு சால, தவ, கூர், உரு, நனி, கடி, கடி, மா, தட, மல்லல். மல்லலுங்கிற வேர்ட்ஸ் வந்தாலும் அது வந்து உரிச்சொற் தொடர் தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து எடுத்துக்காட்டு மாநகரம், கடிவாளம், கூர்வேல். அப்புறம் இரட்டை கிளவி, சலசல, கலகல. பிரித்தால் பொருள் தராது. இப்போ சலசல என ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடின, கலகல என மக்கள் பேசிக்கொண்டு இருந்தன. ஆனால் இந்த வேர்ட்ஸை வந்து பிரித்தா நம்மளுக்கு பொருள் தராது. சல, சலத்தை வச்சு நம்ம சலம் அப்படின்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. கல அப்படின்னா அது பொ பிரித்தால் பொருள் தராது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா பல பல, வருக வருக. பல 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 அப்படின்னா அதை பிரித்தா பொருள் தரும். வருக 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 பிரித்தால் பொருள் தரும். அது வந்து அடுக்கு தொடர். அதாவது பல மரங்கள் காய்த்து இருந்தன, மக்கள் வருகை அதிகமாக இருந்தன. அந்த வருகை மட்டும் வச்சு வந்தாலும் பொருள் தரும். இதை வந்து பிரித்தால் பொருள் தரும். இரட்டை கிளவி வந்து பிரித்தால் பொருள் தராது. அடுத்து பெயர்ச்சொல். கந்தன், பிரியா, ஆடு, மாடு, கோழி, இப்படி பெயரை வச்சு மட்டும் வந்தால் அது பெயர் சொல். வினைச்சொல் வந்தான், சென்றான், நடந்தான். அதாவது செயலை குறிக்கணும். அப்போனா அது நம்ம என்ன செயல் பண்ணுறோம். இப்போ நான் எழுதி கொண்டிருந்தேன், அப்போ நான் எழுதுகிற வேலையை செய்கிறேன். அப்படி வினைச்சொல்னா செயல், செயலை குறிக்கும். வந்தான், சென்றான், நடந்தான் அப்படின்னு. அப்புறம் எச்சம், முடிவுறா. முற்று முடிந்தது, ஒரு சொல் முடிந்தது, அதை வந்து முற்றுமோ. எச்சம்னா முடிவுறா, அந்த சொல் முடிவுள்ள அது. பெயரெச்சம் வந்த, அதாவது ஆ வந்தனா அ வச்சு நமக்கு வருது, அதுனா பெயரெச்சம். அந்த வார்த்தையை வச்சு கண்டுபிடிக்கலாம். வந்த. வினையெச்சம்னா வந்து, உ இல்லை வணங்கி, இ, அதாவது உ இ இப்படி வந்தால் அது வந்து வினையெச்சம். பெயரெச்சத்தின் இரண்டு வகைகள், தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், ரெண்டு வகை இருக்குது. தெரிநிலை பெயரெச்சத்துக்கு உண்ட அருண், அதாவது அருண் வந்து சாப்பிட்றான், அதாவது உண்ட உண்ட அருண், அது வந்து தெரிநிலை பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம் நல்ல மாணவி, அதாவது ஒரு மாணவியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது, நல்ல மாணவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Pavishana vlogs subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.